ஜெல்லி எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஜெல்லி வாங்க சப்பாத்தி களி ஜெல்லி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். உண்டு காலையிலே வந்தால் காலைல வந்து இப்போ சப்பாத்தி களி பறிச்சுட்டு போயிருக்கோம். போக போகிறோம் வீட்டுக்கு போய் ஜெல்லி செய்ய போகிறோம். இதை வந்து நம்ம வந்து வெட்டி ஜெல்லி செய்ய போகிறோம். இதை வந்து இனி மிக்சியில் அரைக்க போகிறோம்.
கையில் வை, கையில் வை.
இதுதான் ஸ்டார் முள். இதுதான் நம்ம திங்கக்கூடாது. தின்னா நம்ம தொண்டைகளை வீக்கிக்கிடும். எது எப் எதில் இருக்குன்னா நடக்கலாம். இந்த இதில் நம்ம கீழே இது கீழே இருக்கும். நான் எனக்கு எடுத்து காமிக்க. இதில் குட்டியாக இருக்குது முள். ரொம்ப கஷ்டம் தெரியுமா? முள் வந்துட்டு
முள் இருக்கு.
எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இனி இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிடலாம். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி இனி வடிகட்டி எடுத்துருவோம். இப்போ வந்து சுகர் போட்டுக்கலாம். சுகர் போட்டாச்சு. அரைச்சி எடு அரைச்சி எடுத்தாச்சு. இதில் நம்ம வந்து அரைச்சி வச்சதை வடிகட்டினதை ஊற்றியாச்சு. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு தட்டிடலாம். தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றிடுவோம். நல்லா கெட்டியாக வந்து பாருங்க. இது இப்போ ஊற்றிட்டு நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுருவோம்.
இந்தா ஊற்றி இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளை.
அழகான சப்பாத்தி கல்லி நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு பாருங்க எப்படி ஜெல்லி. நான் இப்போ எடுத்து வந்து தட்டில் காமிக்கேன். சப்பாத்தி கல்லி ஜெல்லி ரெடி ஆகிட்டு ஜம்முன்னு இருக்கு. ஜெல்லி எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஜெல்லி நம்ம சப்பாத்தி கல்லி ஜெல்லி செஞ்சு பார்த்தோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்து. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். இனி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.